கொண்ட தலைப்பு சூழலில் மிதக்கும் தீபங்கள், ராஜம் கிருஷ்ணன் அவங்க எழுதுனது. இங்கே சுழல் அப்படின்றது வந்து அந்த குடும்பத்தை, பெண்களோட குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனைகளையும், விளக்கு அப்படின்றத வந்து பெண்கள் அதுலேருந்து எப்படி மீண்டு வராங்க அப்படின்றதையும் அவங்க அழகாக சொல்லியிருக்காங்க. இந்த இவளோட கதை வந்து ஒரு புதிரான கதாபாத்திரம். அவளோட பேரு கிரிஜா. அவளோட சாதாரண கனவுகளை நிஜமாக்க போராடும் ஒரு பெண். இந்த கதை வந்து ஒரு அழகான சமையல் அறையிலேருந்து ஆரம்பிக்குது. அவளோட தினசரி கடமைகள்ல அவ சிக்கிக்கிட்டு இருக்கா. அப்ப அவளுக்கு வந்து ஒரு யோசனை வருது, நம்ம வாழ்க்கை வந்து இப்படியே போயிருமா, பதினேழு வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி, நம்ம வாழ்க்கை இப்படியே போயிருமான்ற எண்ணங்கள்லே வந்து அவ அவங்களோட நேரம்லாம் செலவழிச்சிட்டு இருக்காங்க. அவ அவங்களுக்கு வந்து நிறைய கனவுகள் இருக்கு. ஆனால் அது பொ பொழுதுபோக்குகளுக்கு வந்து மறைஞ்சிருது. அவங்களோட கணவர் வந்து சுவாமிநாதன். அவங்க வந்து வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போயிட்டு திருப்பி வீட்டுக்கு வராங்க. அப்போ அவருக்கு வந்து சாப்பாடு பரிமாறும் போது அவர் வந்து சாப்பாடு பிடிக்கல அப்படின்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிடுறாங்க. அந்த நிகழ்வும் அவ பதினேழு வருஷமா தனக்காக எதுவுமே பண்ணிக்கலையே அப்படின்ற கஷ்டமும் வந்து அவளை ரொம்பவே வருத்துது. அதனால அவ வீட்டை விட்டு வெளியேறிடுறா. அங்க வந்து ஒரு ரெண்டு நிகழ்வுகளை வந்து அவ பாக்குறா. ஒரு வயதான தம்பதியரும் ஒரு சன்னியாசி பெண்ணும். வயதான தம்பதியர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் என் வாழ்க்கை வந்து எப்பயுமே கஷ்டமா தான் இருந்திருக்கு, இப்போ எனக்கு அவரை விட்டா யாரும் இல்லை, அவருக்கு என்ன விட்டா யாரும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சன்னியாசி பெண்ணும் எனக்கு இந்த உல எனக்கு இந்த உலகமே வேண்டாம், நான் தற்கொலை தான் பண்ணிக்க போனேன், ஆனால் இந்த வாழ்க்கை வந்து இன்னும் எனக்காக முடியாம தான் இருக்கு அப்படிங்கவும் அவளுக்கு ஒரு தைரியம் வருது. அவள் திருப்பி வீட்டுக்கு போறா. அப்போ வீட்டுக்கு போகும்போது வந்து அவங்க ஹஸ்பண்டு, அவங்க குழந்தைகள் ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ரெண்டு ஆண் ரெண்டு பெண் பிள்ளைகள், ஒரு ஆண் பையன். அவங்க பையனை வச்சே வந்து இவங்களை வந்து இல்லை நீ வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லி அவங்கள சொல்கிறாங்க. திருப்பி ஒரு பெண் வந்து வீட்டை விட்டு வெளியே போறான்னா அவ யாருக்கும் பயந்துக்கிட்டோ அப்படிலாம் இல்லை, தன்னோட சுதந்திர பயணத்தை வந்து தொடங்க ஆரம்பிக்கிறா அவ அந்த இடத்துல. ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் இதை அழகா சொல்லியிருக்காங்க. ஒரு பெண்ணோட சொந்த சொந்தமான வாழ்க்கை வந்து அவங்களோட கையில தான் இருக்கணும். அவளோட சொந்த வாழ்க்கைக்கு அவ தான் வந்து ஒரு ஓவிய கலைஞரா இருக்கணும். அந்த வண்ண தூரிகையை மற்றவங்க கிட்ட கொடுத்தோன்னா அந்த ஓவியம் வந்து நம்மளோட தான் இருக்காதுன்னு சொல்றாங்க. இந்த கதையிலிருந்து நான் என்ன கத்துக்கிட்டேன்னா, நம்ம வாழ்க்கையில என்னதான் வந்து நம்மளை கீழே போக தான் நினைக்கவங்க தவிர மேலே வர வைக்கிறதுக்கு யாரும் நினைக்க மாட்டாங்க. நம்மளால நினைச்சாதான் நம்மளால முடியும். ஒரு தொலைக்காட்சியில ஒரு விளம்பரம் வரும், அம்மா ஸ்ட்ராங்னா என்னன்னு கேட்பாங்க, ராஜா மாதிரியா இல்லை ராணி மாதிரின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம பெண்களுக்கு மட்டுமே வந்து நீ இப்படி இரு அப்படி இரு, பெண்கள் வந்து செய்யறது வந்து பிடிச்சது வந்து அஞ்சு விஷயம் இருக்கும், ஆனால் எல்லாரும் அவளை செய்யக்கூடாதுன்னு சொல்றது ஐம்பது விஷயம் இருக்கும். அந்த மாதிரி பெண்களுக்கு மட்டும் நம்ம சொல்லாம ஆண்களுக்கும் நீ இப்படி இரு, யார் எது சொன்னாலும் நீ பெண்களை வந்து குறைச்சி எடை போடக்கூடாது, யார் எது சொன்னாலும் அழுகக்கூடாது, யார் எது சொன்னாலும் நம்ம எதையா ஆராய்ஞ்சு தான் பண்ணணும் அப்படின்வாங்க. எப்படி அப்பா மாதிரியா இல்லை அம்மா மாதிரி அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் பெண் குழந்தைங்களை வரங்க, ஆண் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, பெண்கள்கிட்ட இப்படி தான் இருக்கணும். நன்றி.